தகவல் தொழில்நுட்ப அணியின் மகளிர் பிரிவுக்கு முதல் பரிசாக ரூபாய் ஒரு லட்சம் ரூபாயினை கழக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் வழங்கப்படுகிறது. முதல் இடத்தை பிடித்தமைக்காக வெற்றி கோப்பையை அவர்களிடத்திலே வந்திருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களும் ஏனைய விருந்தினர் பெருமக்களும் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தலைமை கழக செயலாளர் அண்ணன் பூச்சி முருகன் அவர்களும் மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் மே சிற்றரசு அவர்களும் சேப்பாக்கம் பகுதி கழகத்தின் செயலாளர் அண்ணன் மதன் மோகனும் திருவல்லிக்கேணி பகுதி கழகத்தின் செயலாளர் அருமையண்ணன் காமராஜ் அவர்களும் மருத்துவர் அணி மாநில செயலாளர் விவேகான் அவர்களும் இணைந்து வழங்குகின்றார்கள். அடுத்தது இது போய் முதலில் man of the series award Nagaraj Nagaraj அவர்கள் அவர்களை மேடைக்கு வருமாறு கழக விளையாட்டு மேம்பாட்டு அணியைச் சார்ந்த.